துன்ப நேரத்தில் ஆண்டவரே எனக்கு துணையாக இருக்கிறார் என்று நம்ப வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு உடல்நிலை சரியில்லை என்று வைத்துக் கொள்வோம். என்ன செய்யலாம்? மருத்துவரை நாடி நான் செல்கின்றேன். அங்கு சென்று என் உடலை நான் சரியாக்கிக் கொள்கின்றேன். ஒருவேளை என் மனது சரியில்லை, எனக்கு துயரமாக இருக்கிறது, என்ன செய்யலாம்? எனக்கு யார் ஆறுதல் சொல்வார்களோ அவர்களை நாடி சென்று அவர்களோடு உரையாடி என் துன்பத்தை சற்றே மனபாரத்தை இறக்கி வைத்துவிட்டு வருவேன். இன்று இந்த செய்தியை வைத்துக்கொண்டு முதல் வாசகத்திற்குள் செல்வோமே. எலியா இறைவாக்கினரும் மிகுந்த வேதனையோடு தான் காணப்படுகின்றார். அவருக்கு உடல் வேதனையோடு சேர்த்து மனவேதனையும் அவரை அழுத்துகிறது. அவர் என்ன செய்கின்றார்? தான் எப்போதும் விரும்பி தேடுகின்ற ஒரு குகைக்கு சென்று தனிமையாக அமர்ந்து கொள்கின்றார். அங்கு யாருமே இல்லை. இந்த நேரத்தில் தான் ஒருவர் எலியாவை தேடி வருகின்றார். துன்புற்று கொண்டிருந்த எலியாவை தேடி ஒருவர் வருகின்றார். அவர் யார் தெரியுமா? அவரை அழைத்த ஆண்டவராகிய கடவுள். அவர் வந்து எலியாவோடு பேசுகின்றார், பழகுகின்றார், அவரை பார்க்கின்றார். இப்படி செய்த ஒரு காரணத்தால் எலியாவுக்குள் இரண்டு மாற்றங்கள் நிகழ்ந்தன. ஒன்று, அவரது மனபாரம் முற்றிலும் இறங்கி போயிற்று, அவர் உற்சாகமானார். இரண்டாவதாக, ஆண்டவர் அவருக்கு மற்றொரு வேலையை சொல்லி பணியை தந்து, நீ இதை செய்வாயா என்று கேட்கின்ற பொழுது அந்த பணியை செய்வதற்கு தயாராகிவிட்டார். ஆக எலியாவை கடவுள் வந்து சந்தித்ததால் அவருக்கு மனபாரம் இறங்கிவிட்டது என்பது தெளிவாகின்றது. இங்கு ஒரு வித்தியாசத்தை பாருங்கள். நாமெல்லாம் நமக்கு உடல்நிலை சரியில்லை, மனது சரியில்லை என்றால் மற்றவர்களை நாம் தான் நாடி செல்கின்றோம். ஆனால் எலியாவுக்கு மனவேதனையும் உடல் வேதனையும் இருந்த பொழுது அவர் யாரையும் நாடி செல்லவில்லை, அவரை நாடி கடவுள் வந்தார் என்பது இந்த இடத்தில் நமக்கு பார்க்க வேண்டிய வித்தியாசமான ஒரு செய்தி. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? துன்ப வேளையில் நாம் யாரையும் நாடி செல்ல தேவையில்லை. நான் ஆண்டவரோடு இருக்கிறேன் என்றால் ஆண்டவர் என்னை தேடி வந்து என் உடல் வேதனையும் என் மனவேதனையையும் தீர்த்து வைப்பார் என்பதுதான் இன்று எலியாவின் வாழ்க்கையின் வழியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. ஆகவே மகனே, மகளே, துன்ப வேளையில் ஆண்டவர் என்னை தேடி வருவார் என்ற நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே.